ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Top fifty Tamil கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கண்ணீர் ஆயினும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான விடை நாலடியார். விடியலில் துயில் எழுந்தேன் இவ்வரியில் எவ்வகையான பெயர் சொல் இடம்பெற்றுள்ளது? சரியான விடை கலப்பு பெயர். பூதலந்தன்னை நரகம் அது ஆக்கிடும் இக்கூற்றில் பூதலம் எனும் சொல்லின் பொருள். சரியான விடை பூமி. உ வே சா பிறந்த ஊர் எது? சரியான விடை பழவேற்காடு எனும் சிற்றூர் அமைந்துள்ள மாவட்டம். சரியான விடை திருவள்ளூர். கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என்று பாடியவர். சரியான விடை ராமலிங்க அடிகளார். மடவர் என்பதன் பொருள். சரியான விடை பெண்கள். நாலடி நானூறு எனும் சிறப்பு பெயர் பெற்ற நூலின் ஆசிரியர். சரியான விடை சமண முனிவர். பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. சரியான விடை ராமலிங்க அடிகளார் சின்ன மருதூரில் பிறந்தவர். கவிமணி தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? சரியான விடை முப்பது. மெர்சி என்ற சொல்லின் பொருள் என்ன? சரியான விடை கருணை. தேசம் உடுத்திய நூலாடை என தாராபாரதி குறிப்பிடும் நூல் எது? சரியான விடை திருக்குறள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? சரியான விடை வள்ளலார். வெள்ளி பனிமலையின் மீது உலவுவோம் என பாடியவர் யார்? சரியான விடை பாரதியார். வன்மை என்பதன் பொருள். சரியான விடை கொடை. தமிழ் கையேடு என்ற நூலின் ஆசிரியர். சரியான விடை ஜி இ போப். வ உ சி சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? சரியான விடை பாரதியார். இலக்கண குறிப்பு பரப்பு மீன். சரியான விடை ஏவல் வினைமுற்று. மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு எது? சரியான விடை மணிபல்லவ தீவு.
காதாவிலாசம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை எஸ் ராமகிருஷ்ணன். உவேசா வின் வாழ்க்கை வரலாறு நூல் எது? சரியான விடை என் சரிதம். பிரித்து எழுதுக. தமக்குரிய. சரியான விடை தமக்கு கூட்டல் உரியர். செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்வினைக்கு. செய் என்பதன் பொருள். சரியான விடை வயல். மலைகளில் வாழும் பறவைகள் கீழ்கண்டவற்றுள் எது? சரியான விடை மரங்கொத்தி. காந்தியடிகள் யாரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார்? சரியான விடை உவேசா. நன்மைகள் பெருகும் நனி எவ்வகை பெயர்? சரியான விடை பண்பு பெயர். கீழ்கண்டவற்றில் இடுகுறி சிறப்பு பெயர் எது? சரியான விடை வாழை. தமக்கென முயலா நோன்றால் பிறருக்கென முயலுநர் உண்மையானே வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். சரியான விடை புறநானூறு. பிரித்தெழுதுக. பக்ரீது. சரியான விடை பல் கூட்டல் தீது. சிற்பி என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? சரியான விடை பாலசுப்பிரமணியன். திராவிட சிசு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? சரியான விடை திருஞான சம்பந்தர். பிரித்தெழுதுக. வண்டமிழ். சரியான விடை வன்மை கூட்டல் தமிழ். பொருத்துக. சரக்குந்து ஹியூமானிட்டி, மனிதநேயம் ட்ரஸ்ட், தன்னார்வலர் லாரி, அறக்கட்டளை வாலண்டியர். சரியான விடை இரண்டு நாலு ஒன்று மூன்று. அன்னை தெரசாவிற்கு எதற்கான நோபல் பரிசு கிடைத்தது? சரியான விடை அமைதி. காவ்யா இனிமையாக பேசுவாள் எவ்வகை பெயர்? சரியான விடை பண்பு பெயர். ஏழைக்கு உதவி செய்வதே டேஷ் ஆகும். சரியான விடை ஈகை. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது எவ்வகை அணி? சரியான விடை ஏ மற்றும் சி இயல்பு நவிற்சி அணி மற்றும் தன்மை நவிற்சி அணி.
தன்மை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? சரியான விடை வெம்மை. வன்முறை கண்ட வசகம் யாருடைய நூல்? சரியான விடை வள்ளலார். கருணை வீரம் இரண்டிற்கும் அடிப்படையானது எது? சரியான விடை அன்பு. தமிழ்மறை என போற்றப்படும் நூல்? சரியான விடை திருக்குறள். பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலானவை டேஷ். சரியான விடை அறநூல்கள். உவமைக்கான பொருள் கூறுக. அன்றலர்ந்த மலர் போல. சரியான விடை புத்துணர்வு. நான்மணிக்கடிகை நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை? சரியான விடை நூற்றி நாலு. சேர்த்து எழுதுக. சிலர் கூட்டல் அழுவார். சரியான விடை சிலரழுவார். விரல் நுனி வெளிச்சங்கள் யாருடைய நூல்? சரியான விடை ராதாகிருஷ்ணன். காளிதாசரின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் எது? சரியான விடை காவிரி கரை. காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எது? சரியான விடை மதுரை. நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி என்பதன் பொருள்? சரியான விடை மெய்யுணர்வு. கீழ்கண்டவற்றில் சரியானது எது? சரியான விடை ஓர் ஏரி. ஐம்பது வினாக்களில் எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல வீடியோகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.